ஒரு இரவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வானங்களை கடந்து சென்றார்கள். ஆனால் அந்த பயணத்தின் பரிசு இன்று நம்ம கைகளில் இருக்கிறது. அது என்ன தெரியுமா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள இஸ்லாமிய சகோதரர்களே, இன்று நாம் அறிந்து கொள்ளப் போகும் விஷயம் சித்ரத்துல் முன்தஹா என்றால் என்ன, அது எங்கு அமைந்துள்ளது, அதன் மகத்துவம் என்ன என்பதை பற்றித்தான். சித்ரா என்றால் எலுந்தை மரம், முன்தஹா என்றால் எல்லையின் முடிவு. அதாவது வானங்களின் எல்லை முடிவில் அமைந்துள்ள ஒரு எலந்தை மரமே சித்ரத்துல் முன்தஹா. இந்த மரம் ஏழாவது வானத்தில் அமைந்துள்ளது. அதற்கு அருகில்தான் ஜன்னத்துல் மாவா இருக்கிறது. மீராஜ் பயணத்தின் போது நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏழாவது வானத்திற்கு சென்றபோது அங்கே நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்தித்தார்கள். அதே இடத்தில்தான் சித்ரத்துல் முன்தஹா உள்ளது. இங்குதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இரண்டாவது முறையாக அவர்களின் முழுமையான உண்மையான வடிவத்தில் நேருக்கு நேர் பார்த்தார்கள். அந்த அதிசய தருணத்தை பற்றி அல்லாஹ் குரானில் அவர்களின் பார்வை விலகவும் இல்லை, மீறவும் இல்லை என்று கூறுகிறான். மேலும் இரு வில்லின் முனைகள் ஒன்றாக இணைந்ததைப் போல அவர்கள் மிக நெருக்கமாக இருந்தார்கள் என்றும் குரான் சொல்லிக் காட்டுகிறது. இப்படிப்பட்ட அற்புதங்களும் அதிசயங்களும் நடைபெற்ற இடமே சித்ரத்துல் முன்தஹா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அந்த மரத்தின் பழங்கள் ஹஜர் நாட்டின் பெரிய மண் குடங்களைப் போலிருந்தன. அதன் இலைகள் யானையின் காதுகளைப் போல மிக பெரிதாக இருந்தன. அந்த மரத்தின் வேர்ப்பகுதி ஆரம்ப வானத்திலிருந்து விரிந்துள்ளது என்றும் கூறப்படுகிறது. அந்த மரத்தின் அருகில்தான் ஜன்னத்துல் மாவா என்ற சுவர்க்கம் உள்ளது. அது மட்டுமல்ல, சித்ரத்துல் முன்தஹாவின் வேர்ப்பகுதியில் 4 நதிகள் ஓடுகின்றன. அதில் கௌசர் மற்றும் சல்சபீல் சுவர்க்கத்தில் ஓடுகின்ற நதிகள், புராத் மற்றும் நைல் பூமிக்கு வெளியே ஓடுகின்ற நதிகள். இந்த ஏழாவது வானத்தில்தான் அல்லாஹ் தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 3 மகத்தான அருள்களை வழங்கினார். 1. 5 நேர தொழுகை உம்மத்துக்கு கடமையாக்கப்பட்டது. லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லி கடுக்களவு ஈமான் கொண்டவரும் சுவர்க்கத்தில் நுழைவார் என்ற நற்செய்தி. சூரா அல் பக்ராவின் இறுதி 2 வசனங்கள். இவ்வளவு மகத்தான அற்புதங்கள் நடந்த இடம்தான் சித்ரத்துல் முன்தஹா. இந்த இஸ்ரா மீராஜ் பயணம் நமக்கு பல பாடங்களையும் படிப்பினைகளையும் கற்றுத்தருகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பயணத்தை மக்களிடம் சொல்லிய போது மக்காவின் காஃபிர்கள் அதிர்ச்சி அடைந்தார்கள். இன்றைய நவீன வசதிகளும் போக்குவரத்தும் இல்லாத காலத்தில் ஒரே இரவில் பைத்துல் மக்காவிலிருந்து பைத்துல் அக்ஸா, அதன் பின் 7 வானங்களை கடந்து சென்ற பயணம் அவர்களுக்கு நம்ப முடியாததாக இருந்தது. ஆனால் அல்லாவின் சக்தியை நம்பியவர்கள் இதனை உறுதியாக ஏற்றுக்கொண்டார்கள். அக்ஸாவை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விவரமாக எடுத்துரைத்த போது அனைத்து காஃபிர்களும் வாயடைத்து போனார்கள். இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது, அல்லாவை முழுமையாக நம்பி அவனின் அடையாளங்களையும் அற்புதங்களையும் ஏற்று நம்முடைய வாழ்க்கையை நடத்த வேண்டும். நாம் ஈமானுள்ள நல்ல அடியார்களாக வாழ்ந்து நம்முடைய சந்ததிகளையும் அல்லாவுக்கு மட்டுமே சஜிதா செய்யும் மக்களாக வளர்த்து ஈமானுடன் மரணிக்கும் பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு வழங்குவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இதுபோல இஸ்லாமிய வரலாறுகளை சுருக்கமாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அறிந்து கொள்வோமா நிகழ்ச்சிக்கு. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.